வயலில் கிடந்த இளம்பெண் சடலம், தடயத்தில் சிக்கிய ப்ளூ சட்டை, சிசிடிவியில் சிக்கிய மூன்று பேர், விசாரணையில் வந்த அதிர்ச்சி. கும்மிடிப்பூண்டி அருகே கொடூரம். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ளது மாதர்பாக்கம். இப்பகுதியில் உள்ள பெட்ரோல் நிரப்பும் நிலையத்தின் பின்புறம் உள்ள வயல்வெளியில் கடந்த மே ஒன்பதாம் தேதி இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவர் இறந்து கிடந்தார். உடனே இளம்பெண் சடலம் குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு பாதிரிவேடு காவல்துறையினர் விரைந்து வந்தனர். அதற்குள் இளம்பெண் ஒருவர் இறந்த நிலையில் மைதானத்தில் கிடக்கும் தகவல் ஊர் முழுவதும் பரவியதால் சம்பவ இடத்தில் கூட்டம் கூடியது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த பாதிரிவேடு போலீசார் கூட்டத்தை கட்டுப்படுத்தி இளம்பெண் உடலை ஆய்வு செய்தனர். அதில் மர்மமான முறையில் இறந்து கிடந்த இளம்பெண் சுமார் இருபத்தி ஐந்து வயது இருக்கலாம் என தெரிய வந்தது. உடலில் காயங்களுடன் ஆடைகள் களையப்பட்ட நிலையில் இளம்பெண் சடலம் இருப்பதால் கொலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகித்தனர். இதையடுத்து சடலத்தை கைப்பற்றிய போலீசார் ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு ஆம்புலன்ஸ் வந்தது. அதன் மூலம் இளம்பெண்ணின் உடலை போலீசார் உடற்கூறாய்விற்காக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சந்தேக மரணம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையானது இளம்பெண் ஆடைகள் களையப்பட்ட நிலையிலும் உடலில் காயங்களுடனும் கண்டெடுக்கப்பட்டதால் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்தில் நடைபெற்றது. இதனிடையே குற்ற சம்பவம் நடைபெற்ற பகுதியில் இருந்து சட்டை, காலி மதுபாட்டில், அரசு பேருந்தின் இருபது ரூபாய் பயணச்சீட்டு கைப்பற்றப்பட்டது. இதையடுத்து விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் பெட்ரோல் பங்க் மற்றும் அரசு மதுபான கடையில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை வைத்து விசாரணை நடத்தினர். அதன் மூலம் சந்தேகத்தின் பேரில் பாதிரிவேடு பகுதியைச் சேர்ந்த சூர்யா, தேர்வாய் கண்டிகையைச் சேர்ந்த சுரேந்தர், கண்ணம்பாக்கத்தைச் சேர்ந்த ஜபகுமார் ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. கடந்த மே எட்டாம் தேதி இரவு மாதர்பாக்கத்தில் உள்ள அரசு மதுபான கடையில் மது வாங்கிக் கொண்டு கொலை செய்யப்பட்ட பெண் வயல்வெளிக்கு சென்றுள்ளார். இதை பார்த்த சூர்யா உள்ளிட்ட மூன்று பேரும் தலைக்கேறிய மதுபோதையில் அந்த பெண்ணை பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். தொடர்ந்து பெட்ரோல் நிரப்பும் நிலையத்தின் பின்புறம் உள்ள வயல்வெளியில் நுழைந்தவர்கள் அந்த பெண்ணிடம் பேச்சு கொடுத்துள்ளனர். அப்போது இளம்பெண் மதுபோதையில் இருந்ததை பயன்படுத்தி சூர்யா, சுரேந்தர், ஜபகுமார் ஆகியோர் அப்பெண்ணை தாக்கி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்ததாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. இதையடுத்து கொலை செய்யப்பட்ட பெண்ணை அடையாளம் காணும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கும்மிடிப்பூண்டி அருகே மாதர்பாக்கம் அருகில் இளம்பெண் ஒருவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.